என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடைநோய் பொறுத்துக் கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்துநான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்தச் செய்கவே.
Arutperumjothi Arutperumjothi தனிப்பெருங்கருணை Arutperumjothi. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. இறைவன் நமக்கு பாவம் செய்யும் வாய்ப்பையும் கொடுப்பது ஏன்? நாம் பாவம் செய்யாமல் இறைவன் தடுத்திருக்க வேண்டும் அல்லது பாவம் செய்வதற்கே வாய்ப்பே இல்லாமல் செய்திருக்க வேண்டும். அப்படி செய்திருந்தால் நாம் புண்ணியம் மட்டுமே செய்திருப்போம் இல்லையா என்று ஒரு அன்பர் கேட்டிருந்தார். இதே கேள்வியை மற்றொரு அன்பர் வேறொரு முறையில் கேட்டிருந்தார். அசைவ உணவை உண்டால் அது செரிமானமாகாதது போல் இறைவன் செய்திருக்க வேண்டும் அல்லது அதனை உண்ணவே முடியாதது போல் இறைவன் உருவாக்கி இருக்க வேண்டும். அப்படி செய்திருந்தால் அதனை யாரும் உட்கொள்ள மாட்டார்கள் இல்லையா? இறைவன் ஏன் அப்படி செய்யவில்லை என்று கேட்டிருந்தார். கேள்விகள் பலவிதமாக இருந்தாலும் அது ஒரு இடத்தில் நிற்கின்றது. இறைவன் நமக்கு பாவம் செய்யும் வாய்ப்பையும் வழங்குவது ஏன்? இந்த கேள்விக்கான விளக்கத்தை புரிந்து கொள்ள நமக்கு பிறப்பிற்கான காரணம் தெரிந்திருக்க வேண்டும். நாம் ஏன் பிறப்பிற்கு வந்தோம்? பேரறிவை பெறுவதற்காக. ஏன் பேரறிவை பெற வேண்டும்? பேரறிவை பெற்றால்தான் ஆன்மாவை பற்றிய ஆணவம் நீங்கும். ஏன் ஆணவம் நீங்க வேண்டும்? ஆணவம் நீங்கினால்தான் உயிர்களுக்கு துன்பமெல்லாம் நீங்கி பேரின்பம் உண்டாகும். ஆன்மாக்களாகிய நாமெல்லாம் ஆணவ மலத்தால் பெரும் துன்பத்தில் இருக்கின்றோம். தன்னை போல் ஒரு உயிர் பொருள் இப்படி ஆணவத்தால் துன்பப்படுகின்றதே என்று தனிப்பெரும் கருணை காட்டுகின்றான் இறைவன். இந்த ஆன்மாக்கள் எல்லாம் துன்பமே இல்லாமல் என்றும் தன்னை போல் பேரின்பத்தில் இருக்க வேண்டும் என்று இறைவன் விரும்புகின்றான். அப்படி துன்பம் நீங்கி பேரின்பம் உண்டாக ஆணவம் நீங்க வேண்டும். ஆணவம் நீங்க பேரறிவை பெற வேண்டும். பேரறிவை பெற அறிவு வளர்க்கப்பட வேண்டும். அப்படி அறிவை வளர்க்கவே பிறப்பு இறைவனால் கொடுக்கப்படுகின்றது. இறைவன் கொடுக்க விரும்பும் இன்பம் பேரின்பம் மட்டுமே. மற்றபடி உலகில் நாம் அனுபவிக்கும் இன்ப துன்பமெல்லாம் நமது கண்மத்தால் உண்டானது. அதனால்தான் தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்பர். நாம் பிறந்ததே பேரின்ப பெருவாழ்வு பெறவே. வள்ளற்பெருமான் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் குறிப்பிடுகின்றார். உலகத்தில் மனித பிறப்பை பெற்று கொண்டவர்கள் இந்த பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலமுள்ள போதே அறிந்து அடைய வேண்டும். அந்த ஆன்ம லாபம் எதுவென்றால் கடவுளின் இயற்கை இன்பத்தை பெற்று தடைபடாமல் வாழ்கின்ற ஒப்பற்ற பெரிய வாழ்வே என்பார்.
கடவுளின் இயற்கை இன்பம் என்பது பேரின்பம். சரி, இறைவன் நினைத்தால் ஒரு நொடியில் நம் துன்பத்தை நீக்க முடியாதா என்றால் முடியும். ஆனால் அதனால் பயனில்லை. ஆன்மாவானது போதிய அறிவின்மையால் மீண்டும் மீண்டும் துன்பத்தில் அகப்பட்டு கொள்ளும். இது ஒரு மாணவனுக்காக ஆசிரியரே தேர்வு எழுதுவது போன்றது. இதனால் மாணவனுக்கு அறிவு தெளிவு உண்டாகாது. இறைவன் பெருங்கருணையினால் ஆன்மாக்களை தன்னை போல் பேரின்பம் உடையதாக உருவாக்க விரும்புகின்றார். அப்படி உருவாக்கிவிட்டால் பிறகு அது துன்பத்தில் மாட்டிக்கொள்ளாது. பேரின்ப பெருவாழ்விலேயே இருக்கும். அதற்கு யாருடைய உதவியும் தேவைப்படாது. ஒரு தந்தை ஒரு குழந்தைக்கு அறிவை வளர்க்க உதவ வேண்டுமே தவிர தானே அந்த குழந்தைக்கு எப்பொழுதும் அறிவாக இருந்து செயல்பட்டால் கடைசி வரை அந்த குழந்தைக்கு அறிவோ அனுபவமோ உண்டாகாது. ஒரு போர் வீரன் இருக்கின்றார். அவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு போர் பயிற்சியை கற்றுத்தராமல் தானே அந்த பிள்ளைகளுக்காக போர் புரிந்தால் அந்த பிள்ளைகளுக்கு அந்த வீரம் உண்டாகாது. தன்னை போல் தன் பிள்ளைகள் வீரனாக வேண்டும் என்றால் அந்த பிள்ளைகளுக்கு பயிற்சி அளித்து போர் புரிய வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது அந்த பிள்ளைகளின் வீரமாக இருக்கும். அதுபோல் இறைவன் ஆன்மாக்களை தன்னை போல் பேரின்பம் உடையதாக உருவாக்க விரும்புகின்றான். அதனால் தனக்குரிய பேரறிவை ஆன்மாக்களுக்கும் கொடுக்க பயிற்சி வகுக்கின்றான். அந்த பயிற்சியே பிறப்பு. இங்கும் ஆணவத்திற்கும் ஆன்மாவிற்குமான போர் நடக்கின்றது. அதில் வெற்றி பெறவே ஆன்மாக்களுக்கு இந்த வாழ்க்கை என்னும் பயிற்சி வகுக்கப்படுகின்றது. ஆணவத்தை நீக்கும் அளவிற்கு ஆன்மா தேறிவிட்டால் பிறகு ஆணவத்தால் ஆன்மாவை பற்ற முடியாது. இப்பொழுது முதல் கேள்விக்கு வருவோம். இறைவன் ஏன் நம்மை பாவம் செய்ய அனுமதிக்கின்றார் என்றால், நாம் புண்ணியம் மட்டும்தான் செய்ய முடியும், பாவமே செய்ய முடியாது என்று இறைவன் வகுத்திருந்தால் அது நம்முடைய அறிவாக இருக்காது. அது இறைவனுடைய அறிவாக மட்டும்தான் இருக்கும். அதனால் ஆன்மாவிற்கு அறிவு வளர்ச்சி உண்டாகாது. அதனால் ஆன்மாக்கள் இறைவனைப் போல் பேரறிவை பெற முடியாது. நல்லது கெட்டது இரண்டையும் செய்யும் சுதந்திரத்தை கொடுத்து அதில் நல்லதை தேர்ந்தெடுக்கும் அளவிற்கு சொல்லிக் கொடுத்தே இறைவன் நம் அறிவை வளர்க்கின்றார். இறைவன் இந்திரிய சாட்சியாகவும் மனசாட்சியாகவும் ஜீவ சாட்சியாகவும் ஆன்ம சாட்சியாகவும் இருந்து நமக்கு நல்லது கெட்டதை சொல்லி நல்லதை செய்ய வலியுறுத்துகின்றார். நாம் தாம் நம்முள் இயற்கையிலே உள்ள ஆணவத்தினால் அவர் சொல் கேளாமல் தவறு செய்து துன்பத்தில் வீழ்ந்து விடுகின்றோம். இங்கு நல்லதையும் செய்ய முடியும், கெட்டதையும் செய்ய முடியும். இறைவன் சொல் கேட்டு அறிவை வளர்த்து கொண்ட அறிவுடையவர்கள் நல்லதை மேலும் மேலும் செய்து மேலும் மேலும் அறிவை வளர்த்து கொள்கிறார்கள். அறிவற்றவர்கள் கெட்டதை செய்து அஞ்ஞானத்திலும் ஆணவத்திலும் வீழ்கிறார்கள். சரி, அறிவு என்றால் என்ன? ஒருவர் எந்த அளவிற்கு கருணை உடையவராக இருக்கின்றாரோ அந்த அளவிற்கு அறிவுடையவராய் இருக்கின்றார். கருணையின் அளவே அறிவு.
உலகில் பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்திருந்தாலும் பல புத்தகங்கள் எழுதியிருந்தாலும் அந்த அறிவு ஆன்ம அறிவு இல்லை. அதனை புத்தி என்று கூறுவார்கள். அத்தனை கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து பல புத்தகங்களை எழுதியவர் இறந்து மீண்டும் பிறந்தால் அந்த புத்தகங்களை அவரே கடினப்பட்டு தான் முதலிலிருந்து படிப்பார். ஆனால் ஒருவர் தன்னை கருணை உடையவராக வளர்த்து கொண்ட அளவு அடுத்த பிறப்பில் பிறக்கும் பொழுதே கருணை உடையவராகவும் உத்தமராகவும் இருப்பார்கள். அந்த கருணையின் அளவே அவருடைய குணமாக இருக்கும். அந்த கருணையின் அளவே அவருடைய ஞானமாக இருக்கும். எனவே கருணையாகிய ஞானத்தை வளர்த்தே ஆணவத்தை நீக்க வேண்டும். அதனால் தான் வள்ளற்பெருமான் ஞான வழி என்பதும் சன்மார்க்கம் என்பதும் ஜீவகாருண்ய ஒழுக்கமே என்பார். மேலும் சிலர் கருணையற்றவர்களாக இருப்பதற்கு காரணம் அவர்களுக்கு ஆன்ம அறிவு பிரகாசம் இல்லாமல் அஞ்ஞானத்தால் மழுங்கி உள்ளது என்பார். எனவே அறிவு என்பது கருணையின் அளவு. சரி, ஆணவத்தை முற்றிலும் நீக்க முடியாது என்றும் அது இயற்கை பொருள், அதனால் அழியாது என்றும் கூறுகிறார்களே, அது சரியா என்றால் இல்லை. கடவுள், ஆன்மா, ஆணவம் ஆகிய இயற்கை பொருள் மூன்றில் கடவுள் தனித்த உயிர் பொருள், ஆன்மாக்களும் தனித்த உயிர் பொருட்கள். ஆனால் ஆணவம் ஆன்மாவை சார்ந்த ஒரு ஜடப்பொருள். இயற்கை பொருளாக இருந்தாலும் எது ஒன்று மற்றொன்றை சார்ந்து இருக்கின்றதோ அது அழிந்துவிடும். ஆணவம் தனித்த ஒரு பொருளாக இல்லாமல் செம்பில் களிம்பு போல் ஆன்மாவினுள் ஆணவம் இருக்கின்றது. செம்பில் உள்ள களிம்பை நீக்கி செம்பை தங்கமாக்குவது போல் ஆன்மாவினுள் உள்ள ஆணவத்தை நீக்கினால் ஆன்மா பரமான்மாவாகிவிடும். வீட்டினில் உள்ள பல அறைகளில் ஒரு அறையில் ஒளி பிரகாசம் உண்டாக உண்டாக அந்த அறையில் உள்ள இருள் முற்றிலும் நீங்குவது போல் ஒரு ஆன்மாவினிடத்தில் ஆன்ம பிரகாசம் உண்டாக உண்டாக அந்த ஆன்மாவில் உள்ள ஆணவமாகிய இருள் முற்றிலும் நீங்கும். ஆன்ம பிரகாசமானது ஆன்மா பேரறிவை பெற்ற நிலை. அதனால் தான் வள்ளற்பெருமான் சிவானுபவம் மேலிட ஆணவம் கெடும் என்பார். சிவானுபவமாகிய உண்மை அறிவு இன்பத்தை பெற பெற ஆணவம் அழிந்து கொண்டே வரும். பேரறிவையும் பேரின்பத்தையும் பெற்று உண்மையே வடிவாக நிற்கும் பொழுது ஆணவம் முற்றிலும் அழியும். சரி, ஆன்மா என்றுமே இறைவனோடு இரண்டர கலக்க முடியாது, அது இறைவனுடைய திருவடியை மட்டுமே அடைய முடியும் என்கிறார்களே, அது சரியா என்றால் அதுவும் தவறு. அப்படி சொல்வதே பாவம். ஒரு ஆன்மா தன்னோடு இரண்டர கலக்க முடியாது, தன்னுடைய திருவடியைத்தான் அடைய முடியும் என்று இறைவன் வகுத்திருந்தால் இறைவனுக்கே நான் பெரியவன் நீ சிறியவன் என்ற பேதமை உண்டு என்று ஆகிவிடும். எனவே அப்படி கூறுவதே பாவம். எல்லா ஆன்மாக்களும் தன்னை போல் பேரறிவை பெற்று துன்பங்கள் எல்லாம் முற்றிலும் நீங்கி தன்னை போல் பேரின்ப பெருவாழ்வில் வாழ வேண்டும் என்பதே இறைவனுடைய தனிப்பெருங்கருணை. அப்படி ஒரு ஆன்மா பேரறிவை பெறும்பொழுது பிரகாசம் பிரகாசத்தோடு கலந்து விடுவது போல் அறிவு அறிவோடு கலந்து அங்கு இரண்டற்ற தன்மையில் இருக்கும். நமக்கு பேதமை உள்ளது போல் இறைவனுக்கு பேதமை இல்லை.
சரி, இவை இல்லாமல் அன்பர்கள் மேலும் சில கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். அவனின்றி ஒரு அணுவும் அசையாது என்கின்றார்களே, அப்படியென்றால் உலகத்தில் நடக்கும் எல்லா குற்றத்திற்கும் இறைவன்தான் காரணமாக இருக்கின்றானா? அவன் சம்மதத்தோடு தான் எல்லா குற்றங்களும் நடக்கின்றனவா? இறைவனோடு ஆன்மாக்களும் ஒன்றாகத்தான் இருந்தது, பிறகுதான் பிரிந்து வந்தது என்று பலரும் தவறாக கருதும் காரணம் என்ன? பாக்டீரியாக்களும் உயிர்கள்தானே, அதனை கொல்வதும் உணவோடு உண்பதும் உயிர்கொலை இல்லையா? இந்த கேள்விகளில் எதனை முதலில் பார்க்கலாம் என்று தெரியப்படுத்துங்கள். வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தாலும் தெரியப்படுத்துங்கள். நமது சேனலில் உள்ள ஒவ்வொரு பதிவும் மற்ற பதிவுகளோடு தொடர்புடையவை ஆதலால் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நமது சேனலில் உள்ள மற்ற பதிவுகளையும் பார்த்து பயன்பெறுங்கள். இனிவரும் பதிவுகளை புரிந்து கொள்வது எளிதாகும். Arutperumjothi.
பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விடயம் புரியாத மனமும் உட்பிரியாத சாந்தமும் புந்தி தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் வேறெண்ணாத நிறைவும் நினையென்றும் மறவாத நெறியும் இறவாத தகவும் மேற்பிறவாத கதியும் இவ் ஏழையேற்கு அருள்செய்.